சாட்சி கையெழுத்து போட்ட நீதாம்ல அவன் வாங்கின கடனை கட்டணும் அப்படின்னு யாராவது உங்ககிட்ட சொன்னா பயப்படவே செய்யாதீங்க. ஏன்னா கையெழுத்து போடுறதுல மொத்தத்துல மூணே மூணு வகை தான் இருக்கு. அதுல முதல் வகை பாத்தீங்கன்னா கோபாரவர்னு சொல்லுவாங்க. இந்த கோபாரவர் அப்படிங்கிற இடத்துல மட்டும் நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ கையெழுத்து போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, கடனை வாங்கினவர் கடனை திருப்பி செலுத்தாத பட்சத்துல அந்த கடனை நீங்க தான் கட்டணும். அடுத்து ரெண்டாவது வகையான கையெழுத்து பாத்தீங்கன்னா கேரண்டர்னு சொல்லுவாங்க. அந்த கேரண்டர் அப்படிங்கிற இடத்துல நீங்க கையெழுத்து போட்டிருந்தீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, சார் என்ன நம்பி இவனுக்கு கடன் கொடுக்கலாம் சார், இவன் கடனை திருப்பி கட்டலன்னா அதுக்கு முழு பொறுப்பு நான் அப்படின்னு சொல்றதுக்கு சமம். அதனால அந்த கடனை நீங்க தான் கட்டணும். அடுத்து மூணாவது வகையான கையெழுத்து தான் பாத்தீங்கன்னா சாட்சி கையெழுத்து, அதாவது விட்னஸ் சிக்னேச்சர். இந்த சாட்சி கையெழுத்து நீங்க போட்டிருந்தீங்கன்னா அவர் வாங்கின கடனை நீங்க கட்டணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சாட்சி கையெழுத்து அப்படிங்கிறது என்னன்னா, ராஜ்குமார் அப்படிங்கிறவர் நடராஜன் கிட்ட இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த இடத்துல வச்சு இத்தனை லட்ச ரூபாய் கடனா வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த சாட்சி கையெழுத்தோட அர்த்தம். அதனால மாப்பிள வா, ஒரு கையெழுத்து மட்டும் போடு, உனக்கு நான் கோட்டரும் கோழி பிரியாணி வாங்கி தரேன்னு யாராவது உங்ககிட்ட சொன்னா உங்களுக்கு விருப்பமா இருந்தா போங்க. ஆனா கையெழுத்து போடும்போது பேப்பர்ல என்ன எழுதிருக்கு அப்படிங்கறத நல்லா வாசிச்சுட்டு கையெழுத்து போடுங்க. அப்படி இல்லைன்னா நான் சாட்சிக்காக மட்டுமே கையெழுத்து போடுறேன் அப்படிங்கறத எழுதிட்டு அதுக்கு மேல உங்க கையெழுத்து போடுங்க.